கேட்கறதில்ல, மதிக்கிறதில்ல. அடித்தா கோச்சிங் ரோட்டுக்கு போகிற நீனு வெளியே போக கற்றுக்கிறீ. நீ ரோட்டுக்கு தாண்டிக்கிட்ட உனக்கு உடம்பு எப்படி இருக்கும்? உனக்கு தெருவில் வந்து என்ன பழக்கம் அதுக்கு? உனக்கு எடுத்து உள்ளே போகிற பழக்கம். வெளியே போகலாமா? அந்த மாதிரி ரோட்டில் இருந்து எடுத்துன்னு வரலாமா? சொல்கிறா. அடித்தா கோச்சிட்டு வெளியே போகிற. உன்னை எப்படி இழுத்துன்னு வருது? எருமை மாடு மதிக்கிற. வர வர சொல்கிற பட்சம் மதிக்கிறதே கிடையாது ஸ்கூபி. நீனு ஆளையும் மூஞ்சி சைஸையும் பாரு. என்ன தான் நாயை குளிப்பாட்டி வச்சாலும் அதை வாழாடினா போகுமா? நடுவில் வச்சாலும் சும்மா சொன்னாங்க பழமொழி. மூஞ்ச பாருங்க, இங்கே பாருங்க. பேசுறதில்ல உங்கள்கிட்ட தானே பேசினுக்கிறேன். கேட்குறது என்னன்னு? ஏய் ஏமா பாரு, எழுந்து வெளியே போவியா? அடித்தா ரோட்டுக்கு போவியா நீ கோச்சுங்கன்னு? உன்னை இழுத்துன்னு வர முடியுமா என்னால்?